இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
அத்தகையோர் திட்டங்களை நிறைவேற்றவே அவன் கூறினான், ஈசாவே, நிச்சயமாக நான் இப்போது உம்மை திரும்ப அழைத்து கொள்வேன். மேலும் உம்மை என்னிடம் உயர்த்தி கொள்வேன். உம்மை நிராகரித்தவர்களிடமிருந்து உம்மை தூய்மைப்படுத்துவேன். இறுதி தீர்ப்பு நாள் வரும் வரை உம்மை பின்பற்றுவோரை நிராகரிப்பவர்களை விட உயர்த்தியே வைப்பேன். இறுதியில் என்னிடம் நீங்கள் அனைவரும் வந்தே ஆக வேண்டும். அப்போது நீங்கள் கருத்து வேற்றுமை கொண்டிருந்தவற்றில் நான் உங்களுக்கிடையே தீர்ப்பு வழங்குவேன். இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இவங்க திட்டம் தீட்டுறாங்க, சதி திட்டம் தீட்டுறாங்க. இப்போ அதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ஈசா நபியை பார்த்து அந்த திட்டங்கள் தீட்டும் போது, நிச்சயமாக நான் இப்போது உம்மை திரும்ப அழைத்து கொள்வேன். நான் இப்போ என்ன பண்ணுவேன்? உங்களை வாபஸ் வாங்கிக்குவேன். ஏன் வாபஸ் வாங்கணும்? அதுதான் நபி ரசூலுங்கிற அந்த சப்ஜெக்டை ஸ்டடி பண்ணால் தான் ஈசா நபி ஏன் திரும்ப வரணுங்கிறது புரியும். ஏன்னா எத்தனையோ நபிமார்கள் தங்களுடைய அந்த வேலையை முழுமைப்படுத்தாமலே திரும்பி வந்திருக்காங்க, மரணிச்சிருக்காங்க, கொல்லப்பட்டிருக்காங்க. எவ்வளோ நபிமார்கள் என்ன இருக்காங்க, கொல்லப்பட்டிருக்காங்க. வேலை இன்கம்ப்ளீட்டாகவே இருந்திருக்கு. இந்த ஊ அந்த ஊரை சீர்படுத்த போவாங்க, அந்த சீர்படுத்துதல் முழுசாக நடந்திருக்காது, வந்திருப்பாங்க. ஆனால் இவர் ஏன் திரும்ப வரணும் அப்படின்னா, எப்போவுமே ரசூலுக்கு ஒரு பணி கொடுக்கப்பட்டால் அந்த பணி முடியணும். இப்போ அந்த பணி முடியல அப்படின்னா அதை வந்து அல்லாஹ் தோத்த மாதிரி. அப்போ அல்லாஹ் தோக்க மாட்டான், அதனால் அந்த பணி முடிச்சே தீருவான். நீ செஞ்சிட்டு வான்னு அல்லாஹ் அனுப்புனான்ல, அந்த பணி மறுபடியும் நடக்கும். ஒவ்வொரு ரசூலுக்கும் அதான் சொன்னல, பனி இஸ்ராயலுக்கு என்ன கொடுக்கப்பட்ட வேலை என்ன, நிறைய வேலை இருக்கும். ரசூலாக நியமிக்கப்பட்ட ரீசன் என்னவோ அந்த ரீசனுன்னு ஒரு வேலை இருக்கும். அந்த அந்தந்த வேதத்தில் தான் அது எழுதப்பட்டிருக்கும், அந்த ரசூலை எதுக்காக அனுப்புனேன்னு. அப்போ குரானில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், ப பனி இஸ்ராயல்களை ப இவன் மூசா நபியை பார்த்து நீங்கள் ஃபிரௌன்கிட்ட போங்க அப்படிங்கிற. அப்போ தான் ஃபிரௌனுக்கு தான் மூசா நபி ரசூலு, புரியுதா? பனி இஸ்ராயல்களுக்கு மூசா நபி என்னது? நபி தான், ரசூல் கிடையாது, புரியுதா? ஃபிரௌனுக்கு ரசூலு. அப்போ ரசூல் மூசா நபிக்கு அல்லாஹ் கொடுக்க பணி என்ன அப்படின்னா, ஃபிரௌனை ஃபிரௌன்ட்டிருந்து பனி இஸ்ராயல்களை ரிலீஸ் பண்ணும். அப்போ அந்த ஒர்க்கு நடந்துருச்சு. அதே மாதிரி லூத்து சமுதாயம், லூத்து நபியுடைய சமுதாயம் இருந்ததில்ல, அப்போ லூத்து நபி அல்லாஹ் என்ன பண்ணால், அந்த உம்மத்துக்கு நபி ரசூலா அல்லாஹ் அனுப்புனான். நோக்கம் என்ன? அவர்கள் செஞ்ச அந்த மானக்கேடான காரியத்தை விடணும். மானக்கேடான காரியம் இனிமேல் அந்த ஊரில் நடக்கக்கூடாதுன்னு அல்லாஹ் சொன்னான். அப்போ அந்த ஊரில் இருக்கிற மக்கள் கேட்கல. அப்போ ஒரு மலைக்கு ஒரு ரெண்டு பேர் வந்தாங்க, அந்த ஊரவே அப்படி தூக்கி அப்படி டப்புன்னு புரட்டுறாங்க. இப்போ என்ன ஆகி போச்சு? அடு அல்லாஹ் சொன்ன நாள்லேருந்து அந்த தப்பு நடக்கலைல்ல.
எனிவே இவங்க விட்டாங்களா இல்லை இவனுங்களே காலியானாங்களாங்கிறது ரெண்டாம் பட்சம். நாளையிலேருந்து இந்த வேலை நீங்கள் செய்யக்கூடாதுன்னா நாங்கள் செய்வோன்னா செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டான்ல, செய்ய நடக்காதங்க. ஒன்று தப்பு அவன் நான் செய்கிறத விடணும், அல்லது தப்பு செய்கிறவன் இருக்கக்கூடாது. ரெண்டில் ஏதோ ஒன்று தான் வரும் ரசூல் வரும்போது. அப்போது ஈசா நபிக்கு அல்லாஹ் ரசூலாக கொடுக்கப்பட்ட பணி என்ன அப்படின்னா, பனி இஸ்ராயல்களுக்கு ரசூலா அல்லாஹ் அனுப்புனான். பனி இஸ்ராயல்கள் வந்து தொடர்ச்சியாக நபிமார்கள் விஷயத்தில் தவறு செஞ்சுட்டே இருந்தாங்க. அவங்கள திருத்து அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அனுப்புனான். யார? ஈசா நபியை. அவங்கள திருத்துங்க, பனி இஸ்ராயல்கள் தப்பு பண்ணுறாங்க, அவங்கள ஒழுங்கு பண்ணிட்டு வாங்கன்னு. இப்போ பனி இஸ்ராயல்கள் ஒழுங்காக ஆகலை, அதுக்கு மாதரா ஈசா நபி கொல்றதுக்கான முயற்சிகள்லாம் எடுக்கிறாங்க. இப்போ அல்லாஹ் என்ன பண்ணியிருக்கணும்? ஈ பனி இஸ்ராயல்களை அழிச்சிருக்கணும். இதுதான் ரசூல்கள் விஷயத்தில் அல்லாஹ் செஞ்சது. அப்போ அந்த அல்லாஹ் வந்து என்ன பண்ணுறான், ஒரு சில விஷயங்கள் அந்த உலகத்துக்குன்னு ஒரு ரூல்ஸ் வச்சுருக்கான். இந்த உலகம் வந்து இந்த உலக எக்ஸாமு எப்போ முடியணும் அப்படின்ட்டு. அப்போ அந்த எக்ஸாமில் இவங்களுக்கு ஒரு ரோல் இருக்குது. யாருக்கு? பனி இஸ்ராயலுக்கு. அந்த ரோலுக்காக தான் இவங்க நிறுத்தி வைக்கப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி புகாரிலலாம் ஹதீஸ்கள் வரும். என்ன வரும் அப்படின்னா, மறுமை நாளுக்கு முன்னாடி ஈசா நபி வருவாங்க. அப்போ பனி இஸ்ராயல்கள் ஒவ்வொருத்தரையும் கொல்லுவாங்க, அதாவது யூதர்களை கொல்வாங்க அப்படின்னு. ஏன் யூதர்களை ஈசா நபி கொல்லணும் அப்படின்னா, இந்த பனிஷ்மெண்ட், அதாவது ரசூலை நிராகரிக்கும் போது அந்த குற்றவாளிகள் அழிக்கப்படணும். அப்போ அந்த குற்றம் செஞ்சவங்க அந் அப்பவும் என்ன பண்ணுவாங்க, ரெண்டாவது வருகையின் போதும் ஈசா நபி அவங்க என்ன செய்வாங்க, எதிர்ப்பாங்க. தஜ்ஜாலோட சேர்ந்துக்கிட்டு ஈசா நபியை எதிர்ப்பாங்க. அப்போ அந்த நேரத்தில் யூதர்களை வந்து அல்லாஹ் என்ன பண்ணுவான், கொல்லுவான். அப்போது இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், இப்போ நான் உன்னை வாபஸ் வாங்கிக்கிறேன், மேலும் உம்மை என்னிடம் உயர்த்தி கொள்வேன். அதாவது திரும்ப அழைத்து கொள்வேன்கிறான் ஒன்று. அப்புறம் என்ன சொல்கிறான், உயர்த்தி கொள்வேன், மேலே கூப்பிட்டுருவேன் உன்னை, உங்களை என்ன பண்ணுவேன், வானத்துக்கு கூப்பிட்டுக்குவேன். அப்படி இப்போ இன்றைக்கி ஈசா நபி எங்கே இருக்காங்க? வானத்தில் இருக்காங்க. அப்போ இந்த ஈசா நபி எப்படி போனாங்கங்கிற விஷயம் அது தனியாக நம்ம வேறு இன்னும் இதில் இன்னும் வேறு வேறு சூறால வரும், அந்த இடத்துல பார்ப்போம். அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான், உம்மை நிராகரித்தவர்களிடமிருந்து அவர் உம்மை தூய்மைப்படுத்துவேன். இப்போ இந்த குற்றவாளிகள் என்ன பண்ணுறாங்க, உங்களை அசிங்கப்படுத்துகிறாங்க, அவங்ககிட்ட இருந்து நான் என்ன பண்ணுறேன், உங்களை பாதுகாத்து தூய்மைப்படுத்துவேன். இறுதி தீர்ப்பு நாள் வரும் வரை, இறுதி தீர்ப்பு நாள் வரை உம்மை பின்பற்றுவோரை நிராகரிப்பவர்களை விட உயர்த்திய வைப்பேன். யாரெல்லாம் ஈசா நபியை மதிக்கிறாங்களோ அவங்களெல்லாம் என்ன பண்ணுவான், உயர்த்தி வைப்பான், அவங்க மேலான அந்தஸ்து வைப்பான். யாரெல்லாம் இவங்களை நிராகரித்தாங்களோ அவங்கள விட இவங்களை உயர்த்தி வைப்பான் இருக்கு. இப்போ இது யாரு அப்படின்னா, ஈசா நபியை வந்து இறை தூதராக மதிக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் இருக்காங்க.
ஈசா நபியை கடவுளுடைய மகன்னே சொல்லக்கூடிய கிறிஸ்தவர்களும் இருக்காங்க. இப்போ இந்த கடவுளோட கடவுளுடைய மகன்னு சொல்கிறவங்க யூதர்களோட கூட்டு வச்சுக்கிட்டவங்க, இவங்கெல்லாம் யார்? யூதர்களோட இவங்க எப்படி கூட்டு வைக்க முடியும்? ஈசா நபியை கொல்றதுக்கு சதித்திட்டம் திட்டினாங்க. அப்போ கிறிஸ்டின்னு தன்னைத்தானே சொல்லிக்கிறாங்க. அப்போ ஈசா நபியோடைய விரோதிகளோட கூட்டு வச்சுருக்காங்க. இப்போ இவங்க எப்படி நல்லவங்களா இருக்க முடியும்? புரியுதா இல்லை? இது யாருன்னா இன்றைக்கி அமெரிக்கா. புரியுதா? அமெரிக்கா வந்து இன்றைக்கி இஸ்ரேலுங்கிற ஒரு நாடு இருக்குது. அவங்க யூதர்கள், அவங்களுக்கு ஃபுல் ஃபண்டிங் கொடுக்கறது, இராணுவம் வெப்பன் கொடுக்கறது, அவங்களுக்கு டெக்னாலஜி கொடுக்குறது, அந்த மாதிரியான ஃபுல் பேக் போனாக இருக்கிறது யார்? அமெரிக்கா. இவங்க கிறிஸ்டினுங்க, இவங்க யூதர்கள். இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப்பே இருக்கக்கூடாது. புரியுதா? ஆனால் ஏன் இருக்காங்க? இதெல்லாம் வந்து இது வந்து அவங்களுக்குள்ள ஒரு ஒரு கள்ள கூட்டணி இருக்குது, அது தனி விஷயம். மொத்தத்தில் எல்லாம் என்ன சொல்கிறான், உன்னை நம்பக்கூடியவர்களை நான் என்ன பண்ணுவேன், மறுமை நாள் வரை பூமியில் அவங்களுக்கு அவங்க தான் என்றைக்குமே மேலே இருப்பாங்க அப்படின்னு. இப்போ அல்ல ஈசா நபியை நம்பக்கூடியவங்க யார்? கிறிஸ்டின்கள். எந்த கிறிஸ்டின்கள்லாம் ஒரு கிறிஸ்டின் இருக்காங்க, முஸ்லீமும் நம்புகிறாங்க. ஆனால் முஸ்லீம் வந்து நம்ம ரசூலாவுடைய ஷரியத்துக்கு கீழே இருக்கோம். ஆனால் நாமளும் ஒழுங்காக நம்பலை. ஈசா நபி எந்த தீனில் இருந்தாங்களோ அந்த தீனில் இன்றைக்கி நாம் இல்லை. புரியுதா? இஸ்லாத்தை வந்து தீனை வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம், மதமாக மாற்றிட்டோம். அப்போது இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, யார் வந்து அந்த கிறிஸ்தவர்கள் அப்படின்னா ரஷ்யா. ரஷ்யாவில் தான் வந்து ஈசா நபியை வந்து ஓரளவுக்கு பின்பற்றக்கூடியவங்க இருக்காங்க, ஓரளவுக்கு நேர்மையாக பின்பற்றக்கூடியவர்கள். ஈசா நபி தாடி வச்சுருந்தாங்களா? இன்னைக்கு போப்பாண்டவர் வந்து அமெரிக்காவுடைய அந்த அமெரிக்கா இவங்கெல்லாம் ஃபாலோ பண்ணுறது போப்பாண்டவரை ஃபாலோ பண்ணுறாங்க. போப்பாண்டவர் ஃபோட்டோ பார்த்துருக்கியா? தாடி இருக்காது. போப்பாண்டவர் எடுத்துப்பார், தொப்பி ஒன்று போட்டு வச்சுருப்பார், யூதர்கள் போடுற மாதிரி ஒரு தொப்பி போட்டு வச்சுருப்பார், தாடி இருக்காது அவருக்கு. புரியுதா? அதே ரஷ்யாவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ பாதிரியார்கள் எடுத்தீங்கன்னா தாடி இவ்வளோ பெருசு வச்சுருப்பாங்க. புரியுதா? இவங்க எல்லாருமே வந்து ஷரியத் ஃபாலோ பண்ணுவாங்க. இவங்க வந்து பன்னிக்கறி இவங்க சாப்பிட மாட்டாங்க. இப்போ எல்லாம் என்ன பண்ணுறான், இவர்களை நான் உயர்த்தி வைப்பேங்கிறான். ஈசா நபியை பின்பற்றவங்களை உயர்த்தி வைப்பாங்க. இப்போ குகைவாசிகள் யார்? ஈசா நபியை ஃபாலோ பண்ணவங்க தான். இப்போ அவங்களையும் எல்லாம் என்ன பண்ணான், மேலே தான் வச்சான். அந்த ஊரே சேர்ந்து அவங்கள அழிக்க வந்தது. ஆனால் அல்லாஹ் என்ன பண்ணான், அவங்கள காப்பாற்றினா முந்நூறு வருஷம் அவங்கள தூங்க வச்சா அவங்கள சலுகை கொடுத்துட்டே இருந்தான். இது அல்லாஹ்விட்டிருந்து கிறிஸ்தவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன். இன்றைக்கும் எப்போ வரைக்கும் அல்லாஹ் சொன்னால் கயாமத் நாள் வரை. ஏன்னா ஈசா நபிக்காக அந்த உம்மத்தை இன்றைக்கி வெயிட் பண்ணி வச்சுருக்கான், விட்டு வச்சுருக்கான். நாளைக்கு ஈசா நபி வரும்போது அந்த உம்மத்தை என்ன பண்ணும், திருந்திரும். கிறிஸ்தவர்கள் இருக்காங்கல்ல, ஒழுங்காக திருந்திருவாங்க. திருந்தி ஈசா நபியோடைய தீனுக்கு வந்துடுவாங்க. இறுதியில் என்னிடம் நீங்கள் அனைவரும் வந்த ஆக வேண்டும். அப்போது நீங்கள் கருத்து வேற்றுமை கொண்டிருந்தவற்றில் நான் உங்களுக்கிடையே தீர்ப்பை வழங்குவேன். இப்போது இவ்வளோ சான்றுகள் பார்த்து இவங்க குற்றம் பண்ணுறதுனால இவங்க அல்லாஹ் என்ன பண்ணுறான், அல்லாஹ் என்ன பண்ணுறான், இவங்களுக்கு வந்து அதாவது ஈசா நபி வந்து மேலே எடுத்துக்கிறான். இது ஒரு வாக்குறுதியை வந்து கொடுக்குறான். இப்போ இதில் நிறைய விஷயம் இருக்குது. என்ன விஷயம்னா, இந்த காதியானிகள்னு ஒரு குரூப் இருக்காங்க.
காதியானிகள்னு ஒரு குரூப் இருக்குது, காதியானிகள்னு சொல்லிட்டு. இவங்க பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களில் இருந்து பிரிஞ்ச ஒரு பிரிவு தான் இவங்க. யார் இவங்க? என்ன காதியானிகள்ங்கிறவங்க. அவங்க பார்த்தீங்கன்னா மிர்சா குலாம் அகமத் காதியான் அப்படிங்கிற ஒரு மனிதரை வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, அவர் இறை தூதருங்கிறாங்க. எப்படி முசைலமா சஜாலாம் வந்தாங்கல்ல, அந்த மாதிரி கேட்டகிரியில் இந்த ஆளும் யார், ஒரு பொய்யன். புரியுதா? அது பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இருக்குல்ல, வெள்ளைக்காரனுங்க, இவனுங்க இறக்கி விட்டப்பட்ட, இவங்களால் இறக்கி விடப்பட்ட ஒரு ஏஜென்ட் அவன். இந்த ஆளுடைய ஆர்கியூமெண்ட் என்ன அப்படின்னா, நான் தான் ஈசா நபிங்க, அந்த ஈசா நபி செத்துட்டாரு. எந்த நபி? இன்னொரு அந்த ஈசா நபி செத்துட்டாரு, அவர் வரமாட்டார் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய குழப்பங்களை ஏற்படுத்துகிறான். அப்போ அதில் அவன் நிறைய விஷயங்கள் வந்து அவன் கொண்டு வரான். இப்போ இதில் இதில் என்ன சொல்கிறான்னா, பாருங்கள், ஈசா நபி வந்து மேலே உயர்த்தி கொள்வோன்னு அர்த்தம் என்னென்னா, செத்ததுக்கப்புறம் மேலே போவோம்ல, அந்த மீனிங்கு அந்த மீனிங்கு அப்படின்னு சொல்லி அவன் அந்த ஆள் என்ன சொல்கிறான், ஆர்கியூமெண்ட்டு வைக்கிறான். இப்போ இதில் ஒரு ஆர்கியூமெண்ட்டுக்கு அவன் சொல்கிறத ஏற்றுக்கலான்னு வச்சுக்கோ. இப்போ என்ன, அதாவது இவங்க வந்து ஈசா நபியை கடவுள்னு சொல்கிறதுக்கு மொத்தமே இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, மூணு விஷயம். ஒன்று பிறப்பு, பிறப்பே வந்து அப்பா இல்லாமல் வர்றாரு ஒன்று. ரெண்டாவது என்ன, அற்புதம், இவ்வளோ செய்கிறாரு, எது செய்கிறாரு, உயிர் கொடுக்குறாரு, செத்தவனுக்கு உயிர் கொடுக்குறாரு, கண்ணு இல்லாதவனுக்கு கண்ணு கொடுக்குறாரு, இது ரெண்டாவது. மூணாவது வானத்துக்கு உயர்த்தப்பட்டாருங்கிறதும் கிறிஸ்தவர்கள் சொல்கிறாங்க. அவர் மனுஷனே கிடையாதுங்க, அவர் கடவுளுங்க, மேலே போயிட்டாருங்க அப்படிங்கிறாரு. புரியுதா? அவர் கீழே வந்தாருங்க, கொஞ்ச நாளைக்கு வந்தாருங்க, வந்துட்டு மேலே போயிட்டாருங்க அப்படிங்கிறாங்க. வந்ததும் பிறந்து வரல இல்லை, அதாவது நார்மல் மாதிரி குழந்த மாதிரி பிறந்து வரல இல்லை, அதனால் வந்து அவர் கடவுள் அப்படிங்கிறாங்க. இப்போ குரான் வந்து ஈசா நபி கடவுள் இல்லைங்கிறத ப்ரூஃப் பண்ணுறது குரானுடைய கடமை, அதானே? அப்போது இந்த வானத்துக்கு உயர்த்தப்பட்ட செய்தி நடக்காத நடக்காமல் இருக்கும் பட்சத்தில் அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கணும், அவர் செத்து போயிட்டாருங்கிற அந்த நேரடி வார்த்தை தான் பயன்படுத்தியிருக்கணும். செத்து போன ஒருத்தர் எப்படா கடவுளாக முடியும்னு சொல்லி தான் கிறிஸ்தவர்களை பார்த்து என்ன பண்ணியிருக்க முடியும், கேள்வி கேட்டிருக்க முடியும். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான், வானத்துக்கு உயர்த்தப்பட்ட விஷயத்தை ஒத்துக்கிறான். புரியுதா? அப்போ இந்த இடத்துல டபுள் மீனிங்காக அல்லாஹ் பேசுவான். அதை ப்ரூஃப் பண்ணுறதுக்கு அல்லாவுக்கு, அதான் குரானுக்கு கிடைச்ச வாய்ப்பு என்ன, ஈசா நபி கடவுள் இல்லைங்கிறதுக்கு ப்ரூஃப் பண்ணுறதுக்கு கிடைச்ச வாய்ப்பு என்னன்னா, அவர் செத்து போனாருங்கிறது குரான் சொல்லணும். ஆனால் குரான் என்ன சொல்லுது, செத்து போனதாக சொல்லலை, உயர்த்தப்பட்டுச்சின்னு சொல்லுது. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, உயர்த்தப்பட்டதுக்கு செத்து போனது தான் மீனிங்னா அல்லாஹ் அந்த வார்த்தையை தான் பயன்படுத்தியிருப்பான், அதுதான் பலமாக இருக்கும். இது டபுள் மீனிங் வார்த்தை, சிங்கிள் மீனிங் வார்த்தையெல்லாம் இப்போ மேலே போயிட்டாருன்னா மேலே போயிட்டாருன்னு என்ன அர்த்தம், பல மீனிங். மேலே மாடிக்கு போயிட்டாரு, செத்து போயிட்டாரு, என்ன வேணாலும் சொல்லலாம், புரியுதா? இப்போ டபுள் மீனிங் வார்த்தை அல்லாஹ் பயன்படுத்துகிற வேண்டிய தேவையில்லை. இப்போ டபுள் மீனிங் பயன்படுத்துகிறான் இவங்க வந்து இதை காட்டி மழுப்ப முடிகிற அளவுக்கு டபுள் மீனிங் பயன்படுத்துகிறனால என்ன அர்த்தம்? அவர் நார்மல் டெத்து இன்னும் அடையலை அப்படிங்கிறது இதுலேருந்து ப்ரூஃப் ஆகுது, புரியுதா? அப்போ காதியானிகளை பற்றியும் நாம் என்ன பண்ணணும், தெரிஞ்சுக்கணும். ஏன்னா தீனே மாறிடும், புரியுதா? ஒரு நபியை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் பெரிய விஷயம், சாதாரண மேட்ரு கிடையாது. ஆகவே அவர்களில் எவர் நிராகரிக்கும் போக்கினை மேற்கொண்டார்களோ அவர்களுக்கு இம்மை மறுமை இரண்டிலும் கடுமையான தண்டனை அளிப்பேன். மேலும் அவர்களுக்கு உதவி புரிவோர் எவரும் இல்லை. அப்போ யாரெல்லாம் இந்த குஃபுரை செய்கிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் என்ன பண்ணுறான், ரெண்டு இடத்துலையுமே நான் தண்டனை கொடுப்பேன், இம்மை மறுமையிலையும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் புரிந்தவர்களுக்கு அவர்களுக்குரிய கூலி முழுமையாக வழங்கப்படும். மேலும் நன்கு அறிந்து கொள்ளுங்கள், அநீதி இழைப்போரை அல்லாஹ் ஒருபோதும் நேசிப்பதில்லை. அப்போ இது அல்லாஹ் என்ன சொல்கிறான், கிறிஸ்தவர்கள் ரெண்டு கிறிஸ்தவர்களை பார்த்தா அல்லாஹ் என்ன சொல்கிறான், குஃபர் காஃபிராக இருக்காதீங்க. ஒரு குஃப் ஒரு கிறிஸ்டின்னு யூதர்களோட கூட்டணி வச்சுக்கிட்டாங்க, இவர்கள் எந்த கேட்டகரியில் வருவாங்க, காஃபிர் கேட்டகரியில் வருவாங்க. இன்னொரு கிறிஸ்டின்கள் அல்லாஹ்வுடைய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வழி தவறியவர்கள் கேட்டகரியில் வருவாங்க. இவங்க ஈசா நபி வந்தாங்கன்னா கண்டிப்பாக இவங்க என்ன பண்ணிக்குவாங்க, தங்களை திருத்திக்குவாங்க. ஏன்னா ஈசா நபி வராமல் அவங்க இப்போ என்ன பண்ணுறாங்க, தட்டு எறிஞ்சு அவங்க ஒரு அறியாமையில் அவங்க இருக்காங்க.